நாம் ராம நாம சாயிராம்.
புண்ணிய நாம பவித்ர நாம் ராம நாம சாய் ராம்.
புண்ணிய நாம் பவித்ர நாம் ராம நாம சாயிராம்.
புண்ணிய நாம் பவித்ர நாம் ராம நாம சாய் ராம்.
கருண சிந்து சீதாராம் தீனபந்தோ ராதேஷாம்.
கருண சிந்து சீதாராம் தீனபந்து ராதேஷாம்.
கருண சிந்து சீதாராம் தீனபந்தோ ராதேஷாம்.
கருண சிந்து சீதாராம் தீனபந்து ராதேஷாம்.
புண்ணிய நாம் பவித்ர நாம் ராம நாம சாயிராம்.
புண்ணிய நாம் பவித்ர நாம் ராம நாம சாய் ராம்.
சிந்து சீதாராம் தீனபந்தோ ராதேஷாம். கருண சிந்து சீதாராம்.
வணக்கம். இந்த ட்ரெஸ்ஸுங்க பாபா போட்டிருக்க ட்ரெஸ்ஸு வந்திருக்குன்னு சொன்னாங்க, அது பார்க்க வந்தேன். எனக்கு என்னை பொறுத்தவரையில பாபா நான் எல்லாம் ப்ரேயர் பண்ண அவர் கொடுப்பாருங்கிற இதெல்லாம் தேவையே இல்லை. நம்ம என்ன அவருக்கு அப்ளிகேஷன் போட வேண்டியது இருக்குது? அவரே யார் யாருக்கு என்ன கொடுக்கணும்னு இது தெரியுது, அது கூட. என்ன சொல்லப்போனால் எனக்கு நிறையவே செஞ்சிட்டாரு. இதுக்கு மேலே நான் செய்யறதுக்கு எனக்கு ஒரு பாக்கியம், ஒரு 3 கோயில் அவர் என்னை கட்ட வச்சிருக்கிறாரு. அது பாபா கோயில்னு இல்லை, ஒரு எங்கள் குலதெய்வ கோயில் ஒன்று இருக்குது. கிட்டத்தட்ட 8 தலைமுறையாமே வராத ஒரு கோயிலை வந்து என்னை கட்ட வச்சிருக்காரு அவர். அது எனக்கு ஒரு பெரிய பாக்கியம். அதனால இப்போ எனக்கு வந்து அவர்கிட்ட போய் ப்ரேயர் பண்ணணும் வைக்கணும்னு, எதுக்கு போய் ப்ரேயர் பண்ணணும்? அது நம்மளுக்குள்ளே தானே இருக்காரு. எதனால அவர் சொல்லப்போனால் நெகட்டிவ் வந்தாலும் அது ஓகே, எல்லாமே சால்வ் பண்ணலாம். நம்ம கர்மா நம்ம அணிவிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தாட்டு போயிடுச்சு. எனக்கு எல்லாமே நம்ம அவர் தானுங்கிறாங்க, எல்லாம் அவர் தான் நடத்துறாரு. நம்ம இதுல ஒரு பார்ட், அவ்வளவுதான். இது இன்னைக்கு இங்க வந்து நான் இருக்கிற ராஜபாளையத்துல இருக்கிறேன். மகா வீட்டுக்கு தச்செல்லாம் வந்திருந்தேன். வந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு கிடைச்சது. சரி, இது ஒரு பாக்கியம். இது வந்து ஒரு இந்த ஒரு இது சந்திக்கணும்னு நினைக்கிறேன். இது எதுக்கோ ஒரு காரணம் இருக்கும். அவர் அதை கணக்கு போட்டு வச்சிருப்பாரு. அவர் கண்டிப்பா கணக்கு போட்டு வச்சாரு. அது மாதிரி எனக்கு இந்த அப்பா அம்மா அப்படிலாம் ஒன்றும் வர எல்லாமே அவர் தான். ஃப்ரெண்டு சொல்லப்போனா புருஷனும் அவர் தான். வேணா எல்லாமே அவர் தான். அவரு சொல்லப்போனா ஒரே வார்த்தை என்ன சொன்ன, என்ன நான் திருத்திக்கிறதுக்கு பாபா எனக்கு ஃபர்ஸ்ட் என்ன நான் அனலைஸ் பண்ண, கடவுளுங்கிறது கடந்து உள்ளே போங்கிறது இவரை கண்டுபிடிச்ச பிறகுதான் எனக்கு தெரிஞ்சு. மற்றபடி முருகர் பிள்ளையாரு சிவன் அவங்களால கும்பிட்டுட்டே இருந்தேன். ஆனா என்ன செல்ஃப் அனலைஸ் பண்ண வச்சது இவர் தான், பாபா தான் வச்சார். என்ன நான் திருத்திக்கிட்டே வரேன் ஒவ்வொரு ஸ்டெப். ஆனா திருத்த முடியல, அது வேற விஷயம். என்னால் திருந்தவே முடியல. ஆனா திருந்ததுக்கான முயற்சிகளை நான் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இது ஒரு பாக்கியம். டச் பண்ணியிருக்கேன். டச் பண்ண கூட எனக்கு ஓப்பனா சொல்றேனே, அவர் இதை டச் பண்ண எனக்கு பிடிக்கல ஓப்பன். ஏன்னா நான் அந்த அளவு அருகதை இல்லை. அவர் இதை போய் தொட்டு நம்ம பாவம் அவரை போய் பிடிச்சிடக்கூடாதுன்னு தான் நினைச்சேன். இருந்தாலும் சரி, ஒரு பாக்கியம் நம்மளை தேடி வருது, அதனால அவர் இதை தொட்டு கும்பிட்டு கொடுவோன்னு.
ஏன்னா நிஜத்துலயுமே ஷீரடி சாய்பாபா, புட்டபர்த்தி சாய்பாபாவை நான் பார்க்க போயிருப்பேன். அவர் பாத நமஸ்காரம் கொடுப்பேன். என்னை பார்த்து தொடவே ஒரு மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம நிச்சயம் நல்லா இல்லை, நல்லவா இல்லைன்னு என் மனசாட்சிக்கே தெரியுது. நான் போய் அவரை போய் தொட்டு அவர் எத்தனையோ பேருக்கு எவ்வளவு நல்லது செய்ய போறாரு. இந்த நெகட்டிவ் அவர்கிட்ட போகணுமா? வேண்டாம். அவருடைய பாசிட்டிவே நம்ம வாங்கிட்டு போறோம். இந்த இடத்த வந்துட்டோம், இந்த வைப்ரேஷனா வாங்கிக்கிட்டு போறோம், அவ்வளவுதான்.
சாயப்பாவை பத்தி என்ன சொல்றது, அவரை நம்பினா கைவிட மாட்டாரு. நான் எங்க வீட்டுக்காரருக்கு எனக்கு கொஞ்சம் பிரச்சனை இல்லை, அவரு என்னை விட்டு போனாரு. சாயப்பாக்கு 9 வாரம் விரதம் இருந்து பாருங்க நடத்துவாரு அப்படின்னாங்க. நான் விரதம் இருந்தேன். எனக்கு 9 வாரம் கூட இல்லை, ஒரு 5 வாரத்திலேயே எனக்கு ரிசல்ட் கிடைச்சு. விட்டு போனவர் தானா வந்தாரு. எனக்கு எப்பவுமே பிரச்சனைனா அவர்கிட்ட நைட்ல எப்பவுமே பேசுவார். எனக்கு ஒரு பிரச்சனைனா சொன்னனால எனக்கு வந்து ஒரு அப்பாவா இருந்து ஆறுதல் சொல்லுவாரு.
நான் சாயப்பாவை நம்பி நான் வந்தேன். என்னை போய் நீ கோயிலில் கும்பிடு, எதா இருந்தாலும் சாயப்பா நடத்துவாருன்னு சொன்னாங்க. நான் சாயப்பா நம்பி நான் 9 வாரம் விரதம் இருந்து அவர்கிட்ட நான் போய் என் வேண்டுதலை எங்கள் அப்பா அம்மா கிட்ட கூட நான் சொல்லலை, அவர்கிட்ட சொன்னேன். என் பிரச்சனைங்க எல்லாமே தீர்த்து வச்சாரு. இன்னமும் அவரை நம்பி நான் போயிட்டு தான் இருக்கேன். நான் அவரை மட்டும் தான் நம்பிட்டு இருக்கேன். இது வரைக்குமே என் வாழ்க்கையை அவர் கையில தான் ஒப்படைச்சிருக்கேன். அவர் காலாண்ட தான் நான் ஒப்படைச்சிருக்கேன். எவ்வளோ கஷ்டம் இருக்கு, அவ்வளோ கஷ்டத்தையும் அவர் எனக்கு ஒன்று ஒன்றா தீர்த்து வச்சுட்டு தான் இருக்கார். எவ்வளோ குழப்பம் இருந்தாலும் எவ்வளோ இது இருந்தாலும் நான் அவர்கிட்ட தான் போய் சொல்லுவேன். சந்தோஷமா இருக்கனாலும் அவர் தான் இன்னைக்கு காரணம் எனக்கு.
நான் சந்தியா, வில்லிவாக்கம்லேருந்து வரேன். எங்கள் ஹோல் ஃபேமிலியும் பாபா பாபா தான் எங்களுக்கு எல்லாமே. Baba is a magic. நாங்கள் எது கேட்டாலுமே அவர்கிட்ட கேட்டாலுமே கிவ் அஸ் the பெஸ்ட்ன்ற நம்பிக்கை இருக்குது. ஸோ இன்னைக்கு நான் இந்த உடை பாபாவோடது வருதுன்னு என் அக்கா தான் சொன்னாங்க. அவங்க கத்தாரில் இருக்காங்க. அவங்க சொன்னனால தான் நான் இங்கே வந்தேன். இல்லை எனக்கு தெரிஞ்சிருக்காது. Every Thursday I make sure நான் ஏதோ ஒன்று பாபாக்காக பண்ணி ஒரு பிரசாதமோ ஏதோ ஒன்று பண்ணி என்னால் முடிஞ்சதை கொண்டு போய் மீதி பக்தர்களுக்கெல்லாம் கொடுக்கறதா I feel I'm great in that. And thank you so much.
வணக்கம். நான் எனக்கு வந்து சாய்தாம் எல்லாரோட இதுவும். நான் என்னோட பையனுக்கு வந்து 8 வருஷமா 9 வருஷமா குழந்தைகளே இல்லை. சாய்ராம்கிட்ட தான் வேண்டிட்டு இருந்தேன். அந்தபடியா நல்லபடியா ஒரு குழந்தை வந்தது. அவங்களுக்கு வந்து 7 மாசத்துலயே டெலிவரி ஆயிடுச்சு. அவங்க என்எஸ்சியில இருந்தாங்க. அப்போ வந்து ரொம்ப ப்ளீடிங் ஜாஸ்தியாகி குழந்தை வந்து சரியா வருமா வராதா
இந்த மாதிரிலாம் இருந்தது. சாய்ராம்கிட்ட தான் வந்து வேண்டிட்டேன், நல்லபடியாக ஆகணும் அப்படின்னு. ஓகே, நான் வந்து முகப்பேரில் இருக்கேன். சாய்ராம் கோயிலுக்கு போய் ஒரு அர்ச்சனை பண்ணி எல்லாம் பண்ணி வேண்டின்னு இருக்கும்போது எனக்கு பையன் ஹாஸ்பிட்டல்லேருந்து ஃபோன் பண்ணான். அம்மா நல்லபடியாக இருக்குமா, கவலைப்படாத அப்படின்னு சொன்னான்.
இப்போ வந்து அந்த குழந்தை பொன் குழந்தை பிறந்திருக்கு. அந்த குழந்தைக்கு வந்து சாய் கீர்த்தின்னு பேர் வச்சிருக்கேன். அந்த குழந்தை நல்லா இருக்கணும்.
என் பேர் நந்திதா. நான் வந்து 10th standard படிக்கிறேன். இப்போ வந்து இங்கே வந்து மாயா சாய்ராம் அவங்க வீட்டுக்கு அண்ட் சாயப்பாவோட பெரிய கனெக்ஷன் என்ன தெரியும்னா, சின்ன வயசுலேருந்தே வந்து என்னோட பேரண்ட்ஸ் அண்ட் எப்போவுமே ஃபுல் அண்ட் ஃபுல் எனக்கு வந்து ஒரு சப்போர்ட் மாதிரி இருந்திருக்கு. எப்படின்னா வந்து எனக்கு என்னோட வீட்டில் எல்லாருமே வந்து ஒரு பெரிய வந்து பாபா பக்தர்கள். ஸோ ஒரு பெரிய பாபா பக்தர்கள்னால எனக்கு ஆப்வியஸாக வந்து அங்கே இருக்க சின்ன வயசுலேருந்து எனக்கு ஒரு ஈர்ப்பு. பாபானாலே வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒரு கடவுளாக பார்த்ததை விட எனக்கு வந்து ஒரு பெரிய ஒரு சப்போர்ட், ஒரு இன்னொரு ஒரு அப்பா அந்த மாதிரி தான் நான் பார்த்துருக்கேன். எப்போல்லாம் வந்து வெனவர் எப்போல்லாம் வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமோ நான் எதுவுமே பண்ண மாட்டேன். நான் வந்து போயிட்டு பாபா கிட்ட போய் உட்காந்துப்பேன். உட்காந்துட்டு பாபா அவர் என்கிட்ட பேசுற மாதிரி இருக்கும். சம்டைம்ஸ் அவர்கிட்ட நான் திருப்பியும் பதில் சொல்ற மாதிரியும் இருக்கும் சில டைம்ஸ். ஸோ அதனால அப்படியே நான் வந்து அவர்கிட்டயே பேசுற மாதிரி இருக்கும். எப்பெல்லாம் அவரோட சிலையிலெல்லாம் போய் விழறனோ, நான் ஏதாவது ரொம்ப கஷ்டம் அதெல்லாம் வந்து சொல்ற போது எனக்கும் வந்து அவர் திருப்பியும் பதில் சொல்ற மாதிரியே இருக்கும். அதனால எனக்கு வந்து பாபானா எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். எனக்கு சின்ன வயசுல இருந்து நான் பாபா பாபா பாபான்னு தான் வளர்ந்தேன் நான். அதனால அப்புறம் வந்து அப்படியே போக போக வந்து எனக்கு வந்து என்னோட பாட்டி மூலியமா, பாட்டி வந்து மாயா சாய்ராம் அவங்களோட வந்து இது அவங்களோட இதுல இருந்தாங்க, ஹீலிங் குரூப், அப்படி வைத்தியசா ஹீலிங் குரூப்ல இருந்தாங்க. ஸோ அப்படியே வந்து நானுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து என்னோட பாட்டி வந்து போக போக வந்து பஜனுக்கு கூப்பிட ஆரம்பிச்சாங்க. ஃபர்ஸ்ட் வந்து நான் இங்க வந்ததே வந்து ஃபர்ஸ்ட் பஜனுக்காக தான். அந்த பஜன்ல வந்து தான் வந்து எனக்கு இதுல இருந்தே பெரிய இது தெரிஞ்சுது. ஃபர்ஸ்ட் வந்து ஆனா இப்படேகான்னு ஒரு சாங் இருக்கும். அந்த சாங்ல தான் வந்து ரொம்ப பெரிய என்ன சொல்ற, ரொம்ப பெரிய எனக்கு எமோஷனல் ஆறதும் சரி, ரொம்ப கஷ்டம் எல்லாமே வந்து அந்த சாங்கை கேட்டா எனக்கு வந்து நல்லாவே வந்து சூதிங்கா இருக்கும். ஸோ அதுல இருக்கும் போது வந்து மாயா சாய்ராம் அவங்களுக்கு வந்து அந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால அப்படியே போக போக எனக்கு இந்த சமிதி இந்த பத்தி வந்து எனக்கு தெரிஞ்சுது. ஸோ அப்படிதான் வந்து எனக்கு இவங்களோட கனெக்ட் ஆச்சு. அண்ட் இங்க வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து அவங்களோட இது என்னோட எப்பெல்லாம் வந்து கஷ்டமோ அதெல்லாம் வந்து வாய்ஸ் மெசேஜஸோட அந்த பகிர்ந்து, ஸோ அதெல்லாம் வந்து நிறையவே வந்து எங்களுக்கு இது வந்துச்சு பாசிட்டிவா. ரொம்ப எங்க அத்தை எல்லாம் முடியாம இருந்தாங்க. அந்த அத்தை முடியாம இருக்கும் போது வந்து வாய்ஸ் மெசேஜ்லாம் விட்டு எங்களுக்காக எல்லாருமே ப்ரேயர் வச்சாங்க. ஸோ அது வந்து அவங்க வந்து ரொம்ப மோசமான நிலைமையில இருந்துலாம் கூட்டிட்டு வந்திருக்கு. ஸோ அப்படிதான் வந்து இங்க எனக்கு ரொம்பவே கனெக்ட் ஆச்சு.
என் மகனுக்கு 6 வருஷமா குழந்தை இல்லாமல் இருந்தது.
என் மகள் வந்து காலேஜில் படிச்சுக்கிட்டு வரும்போது கோயம்பேட்டில் ஒரு வயசானவர் வந்து அவரே வந்து பேசுவார். பேசிட்டு இந்த மாதிரி குழந்தை இல்லைன்னு, என்னம்மா ஏன் ரொம்ப கவலையாக இருக்கேன்னு, இந்த மாதிரி கவலையாக இருக்கும்போது அவருக்கே தெரியும். அவர் சொல்லுவார், நீ அத்தையாக போகிறம்மான்னு சொன்னார். அப்போ என் பொண்ணு வந்து அந்த வீட்டில் சொன்னான். அதே மாதிரி 2 மந்த்ஸ்லலாம் மருமக கன்சீவ் ஆயிட்டா. அதே மாதிரி எங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்து அவளுக்கு முவின்றியா சாயினும் பேர் வச்சோம். அவர் எப்படி எதனா ஒரு நல்லது எதனா ஒன்று சொல்லணும்னா அந்த கோயம்பேடு இவ காலேஜ் போயிட்டு வரோம், மதுரை வயல் காலேஜில் படிச்சிருந்தேன் எம்ஜிஆர் யூனிவர்சிட்டியில். வரும்போது இவளை அங்கே மீட் பண்ணுவார். அவளுக்கு மட்டும் தெரியவார். அவர் ஒரு பெக்கர் ஃபார்ம்ல தான் இருந்தார். அவர் ரொம்ப வயசானவராக இருப்பார். பார்த்து பேசுவார். ஒரு வாட்டி நம்ம வீட்டு வேப்ப மரத்தடியில் கூட வந்தார். நான் பசங்களுக்கு டியூஷன் எடுத்துட்டு இருப்பேன். 10th பசங்கெல்லாம் ஒரு 5-6 பேர் வந்து அவ கண்ணுக்கு தெரிஞ்சது, அம்மா பாபா வந்துட்டாருமா, நான் சொல்றேன் கோயம்பேடு பாபான்னா. கடைசியில பார்த்தீங்கன்னா அது அவளுக்கு தெரிஞ்சு நாங்கள் எல்லாம் போய் தேடி பார்த்தோம், அவர் இல்லை. ஸோ ஒரு ஹீஸ் அ லிவிங் பர்சன், நம்ம கூட இருக்கிறவர் அவர். எல்லாருக்குமே நல்லது சேரும். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாய்ராம். நான் வந்து திருவேற்காடுல இருந்து வரேன். ஆக்சுவலா வந்து உலகாலும் சாய் சேனல்ல இருந்து நான் வந்து பார்த்துட்டு தான் மேடம் சொல்றதை கேட்டு தான் நான் இங்க வந்தேன். மாயாவை வந்து எனக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே தெரியும், யூடியூப் சேனல் மூலியமா தெரியும் எனக்கு அவங்கள. நான் இவங்க யூடியூப் சேனல்ல பார்த்துருக்கேன் அவங்கள ஏற்கனவே. நானுமே வந்து சாலிகிராமத்துல இருக்க குபேர சாய்பாபாவை தான் ரொம்ப அதிகமா கும்பிட்டது நான். அதனால எனக்கு மாயாவை நல்லாவே தெரியும். ஆனா நான் இன்னைக்கு மாயாவை இங்க பார்ப்பேன் நான் நினைச்சு பார்க்கல. ஆக்சுவலா வந்து நான் லாஸ்ட் வீக் தான் பாபாவோட 9 வார விரதம் முடிச்சேன். அதுக்கு அடுத்த வாரமே பாபா வந்து எனக்கு இவ்வளோ பெரிய புண்ணியத்தை கொடுத்துருக்காரு. பாபாவோட ட்ரெஸ்ஸை பாக்குற அளவுக்கு எனக்கு உண்மையிலே ரொம்ப கொடுத்து வச்சிருக்கேன்னு நான் ரொம்ப மனசார நினைக்கிறேன். பாபா வந்து என்னோட வாழ்க்கையில நிறைய பண்ணியிருக்காரு. ஆக்சுவலா எனக்கு ரொம்ப உடம்பு சரியாம ஆயிட்டேன். இப்போ ரீசெண்டா யூட்ரஸ் ரிமூவ் பண்ணேன், எரணியா பண்ணேன், திருப்பியும் மறுபடியும் பண்ற மாதிரியும் ஆயிடுச்சு. ஆனாலும் பாபா என்னை விடாம கூட்டிட்டு வந்துட்டே இருக்காரு. நடுவுல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பெரிய சிக்கல்ல மாட்டினேன். அதுலயுமே பாபா தான் என்ன கூட்டிட்டு வந்தாரு. அதுவும் குபேர சாய் பாபா என் கூடவே இருந்து என்னை கூட்டிட்டு வந்திருக்காரு. நான் இங்க வந்ததுக்கு அப்புறம் இன்னைக்குதான் பார்த்தேன். பார்த்த உடனே எனக்கு அப்படியே நான் மலைச்சு போயிட்டேன். மாயா இவ்வளோ தூரம் இப்படி ரெடி பண்ணி வச்சிருப்பாங்கன்னு நான் நினைக்கல. ஆக்சுவலா நான் சாதாரணமா ஒரு வீட்டுக்கு வந்திருக்கோம், அவங்க ஏதோ பண்ணி வச்சிருக்காங்கன்னு நான் நினைச்சேன். ஆனா உண்மையில அவங்க பாபாவோட எவ்வளோ இதுவா இருக்காங்கன்னு எனக்கு இப்பதான் தெரியுது. எனக்கு உண்மையில ரொம்ப நான் பார்த்துட்டேன். இப்போ உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன், எனக்கே உடம்பெல்லாம் அப்படியே இது மாதிரி ஆயிட்டு இருக்கேன். நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு இங்க வந்தது. ஆரத்தி பார்த்துட்டு நிம்மதியா பாபாவோட ட்ரெஸ்ஸை தொடுறதுக்கே ஒரு புண்ணியம் வேணும். பாபாவோட ட்ரெஸ் தொடும் போது ஒரு வைப்ரேஷன் கிடைச்சது பாருங்க, சான்ஸே இல்லை. இனிமே வாழ்க்கையில நம்ம எல்லாமே ஜெயிச்சிருவோன்ற ஒரு நம்பிக்கையோட நான் சந்தோஷப்படுறேன் இங்க வந்ததுக்கு. மாயாவுக்கு ரொம்ப thanks. அதை கொண்டு வந்து கொடுத்த மகள்சாபதி ஐயா அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks.